அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாற்பத்தி மூன்று பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நாற்பத்தி நான்காவது பாடத்தை துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் நக்கீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளை அனுப்புவதற்கு இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவைகளில் உங்களையும் இணைத்துக் கொள்ள இந்த வாய்ப்பை, இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்மாஉல் அஃஆலை பற்றி மொத்த பாடத்தையும் அதோடைய பயிற்சிகளையும் நாம் கண்டுவிட்டோம். சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டிருக்கும் ஒரு இஸ்முக்கு இஸ்முல் ஃபேல் என்று கூறப்படும். அது அஸ்மாஉல் அஃஆல் ஜம்மாக வந்துள்ளது. இப்போ அந்த ஒரு இஸ்மு அது என்ன இருக்கும், அதுக்கு ஃபேலுடைய அர்த்தம் இருக்கும். அது மாலியோடைய அர்த்தமாக இருக்கலாம், முலாரியுடைய அர்த்தமாக இருக்கலாம், அம்ருடைய அர்த்தமாக இருக்கலாம். அதற்கு பிறகு என்ன சொன்னார்கள், அசலாக அந்த இஸ்முக்கு ஒரு அர்த்தம் இருந்து பிறகு ஃபேலுடைய அர்த்தத்துக்கு மாறி இருந்தால் அது மன்கூலா, இல்லை அசலேயே அதுக்கு ஃபேலுடைய அர்த்தம் தான் என்றால் முர்த்தஜலா. இதெல்லாம் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். ஆஹ் அதோடைய பாசை பார்த்து விட்டோம், அதோடைய காகிதாக்களை படித்து விட்டோம், அதோடைய பயிற்சிகளையும் செய்து விட்டோம். ஆஹ் அந்த பயிற்சிக்கு நடுவில் ஒரு இது கொடுத்திருந்தார்கள், ஒரு ம மற்ற இஸ்முல் ஃபேலையும் அதுக்கான அர்த்தத்தையும் நம்மளுக்கு கொடுத்திருந்தார்கள். அதை பார்த்துவிட்டு நாம் இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். வாருங்கள். மேலே சொன்ன இஸ்முல் ஃபேலுடைய சட்டங்கள்லாம் முடிந்து விட்டன. இங்கு இங்கே என்ன செய்கிறார்கள் என்றால், வேற இஸ்முல் ஃபேல்கள் எல்லாம் புதிய இஸ்முல் ஃபேல்களையும் அதற்கான அர்த்தங்களையும் இங்கே கூற இருக்கிறார்கள். அதான் பாருங்கள். ஹம்சா, ஹம்சான்னா முதலாவதுன்னு அர்த்தம். தாயிஃபத்துன் மின் அஸ்மா இல் அஃஆலி வ மஆனிஹா, இஸ்மு ஃபேல்களிலிருந்து ஒரு பகுதி, வ மஆனிஹா இன்னும் அந்த இஸ்மு ஃபேல்களின் அர்த்தங்களிலிருந்து உள்ள ஒரு பகுதி. இஸ்மு ஃபேலு ஆஹ் அதுக்கப்புறமா அதோடைய அர்த்தங்களை கொண்டுள்ள ஒரு பகுதி. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹம்சா முதலாவது பகுதி இது. இதுல என்ன இருக்கும்னா இஸ்முல் ஃபேலு மாலி, மாலியான ஃபேலின் இஸ்முகள். இப்ப மாலியான ஃபேலின் இஸ்முகளை தான் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, மாலியான அர்த்தம் கொண்டிருக்கக்கூடிய இஸ்முகள். புத்து ஆன, புத்து ஆன அப்படி என்றால் பத்து அ, இந்த வா வரக்கூடாது. பத்து அ தாமதப்படுத்தினான். அப்ப இது மாலியான அர்த்தம் தானே. ஆனா புத்து ஆன இது வந்து என்னது? இஸ்மு ஃபேல். அப்ப இந்த இஸ்மு ஃபேல் என்ன மாலியான ஃபேலுடைய அர்த்தம் வச்சிருக்கு? பத்து அ தாமதப்படுத்தினான் அந்த அர்த்தம் வச்சிருக்கு. அடுத்து சர்ஆன வஷகான. இந்த சர்ஆன வஷகான இந்த ரெண்டும் இஸ்முல் ஃபேல் தான். இது மாலியான அர்த்தத்தை கொண்டிருக்கு. அந்த மாலியான அர்த்தம் என்ன? சருஅ விரைந்தான். அப்ப ரெண்டுமே சர்ஆன வஷக்கான ரெண்டுமே என்னது? விரைந்தான், விரைந்ததுன்னு அர்த்தம். அப்ப அடுத்து பாருங்க ஷத்தான. அப்ப ஷத்தானன்றது இஸ்முல் ஃபேல். அப்ப என்ன ஃபேல்? மாலி, மாலியான ஃபேலின் அர்த்தத்தை கொண்டுள்ள இஸ்மு. அந்த மாலியான ஃபேலோடைய என்னது? பஉத, தூரமான, தூரமானது. சரியா? அப்ப இங்க பாத்தீங்களா இந்த நாலுமே புத்து ஆன, சரான, வசக்கான, சத்தான இந்த நாலுமே மாலியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டிருக்கு. பத்து அ, சருஅ, பவுதன்னு எல்லாமே என்ன இருக்கு? மாலியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொடுத்துருக்கு. நம்ம பாடத்திலே பார்த்தோம். இந்த இஸ்முல் ஃபேல் சில சமயம் மாலியோட அர்த்தத்தை கொடுக்கும், அதே போல் முலாரியோடைய அர்த்தமும் கொடுக்கும். அடுத்தது நம்ம அதான் பார்க்க போறோம், முலாரியோடைய அர்த்தம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, பா பானா ரெண்டாவது பகுதி அஸ்மா உல் ஃபேலின் முலாரி, முலாரியான ஃபேலின் இஸ்முகள். அப்ப முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டுள்ள இஸ்முகளை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். என்னென்னு பாருங்க, கது, பத்து, இது ரெண்டும் இஸ்மாகும். ஆனா ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டு முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டுள்ள இஸ்மாகும். அந்த முலாரியான ஃபேல் என்ன? யக்ஃபி, போதுமாகும். அப்ப கதுனாலும் போதுமாகும், பத்துனாலும் போதுமாகும், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ளதுதான். அதனால்தான் யக்ஃபி ரெண்டே முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டிருக்கு. ஜிஹ் பஹ். அப்ப இங்க பாருங்க, ஜிஹ் அதுக்கு என்ன அர்த்தம்னா நான் அழகாக கருதுகிறேன், நான் அழகாக கருதுகிறேன். அப்ப என்னது இது? முலாரியான ஃபேலின் அர்த்தத்தை கொண்டுள்ளது. ஆனால் இது இஸ்மு. ஏன் இது இஸ்முன்னு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஏன் இதெல்லாம் இஸ்முன்னு சொல்றோம்? ஃபேலோட அடையாளங்களை இதெல்லாம் சுமக்காது. அதனால வார்த்தைகளே இஸ்மா இருக்கு, அர்த்தத்துல ஃபேலோடைய அர்த்தத்தை கொடுக்குது. அடுத்து பாருங்க, பஹ். பஹ்னா அருளா, நான் பொருந்தி கொள்கிறேன். அப்ப பொருந்தி கொள்கிறேன், அப்ப முலாரியான ஃபேலோடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மாக இந்த பஹ் இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, வா, வாஹா, ஒய், இது மூன்றும் இஸ்மாகும். இந்த வா இருக்கட்டும், இந்த வாஹா இருக்கட்டும், இந்த வை, இது மூன்றும் இஸ்மு. ஆனா முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டிருக்கிறது.
ஆஹ் என்ன அந்த முலாரியான ஃபேல் என்றால் அத்தலஹஃபு அவு அத்தஅஜ்ஜபு. அத்தலஹஃபுனா நான் ஆர் ஆவலுடன் இருக்கிறேன், அவ் அல்லது அத்தஅஜ்ஜபு நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். அப்போ வா இதெல்லாம் இஸ்மு. ஆனால் இதோடைய அர்த்தம் என்ன? அத்தலஹஃபு அத்தஅஜ்ஜபு என்ற முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை உள்ளடக்கி இருக்கு. அதனால்தான் இது இது என்ன வகை? இஸ்மா இஸ்முல் ஃபேலில் முலாரி, முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை கொண்டுள்ள இஸ்மாக இது எல்லாம் இருக்கின்றது. சரி வாங்க அடுத்து பார்ப்போம். ஆஹ் ஜீம். ஜீம்னா மூன்றாவது பகுதின்னு அர்த்தம். ஆஹ் அஸ்மா உல் அஸ்மா உ ஃபேலில் முல அம்ரி. அப்ப அஸ்மா உ ஃபேலில் அம்ரினா அம்ருடைய ஃபேலின் அர்த்தத்தை கொண்டுள்ள இஸ்முகள். இப்ப ஃபேலுல் அம்ருடைய இஸ்முகள். இப்ப பாருங்க, இதுல எல்லாம் அம்ருடைய அர்த்தம் இருக்கும். இப்ப இலைக்க, இப்ப இலைக்க என்பது தபாஅத், விலகி இரு, தூரமாக இரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இலைக்க அப்ப இரு அப்படின்னு நம்மளுடைய அர்த்தம் கொடுக்குதா? ஆனா இது இஸ்மு தான், ஏன்னா ஃபேலுடைய அடையாளங்களை சுமக்காது. பல்ஹ இது த விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். அப்ப பல்ஹன்றது ஒரு இஸ்மு தான், ஃபேலுடைய அடையாளங்களை சுமக்காது. அதனுடைய அர்த்தம் என்ன இருக்கு? அம்ருடைய ஃபேலின் அர்த்தம் இருக்கிறது. அமாமக்க, அப்ப அமாமக்கன்றது இஸ்மு ஃபேலுடைய அடையாளங்களை சுமக்காது. ஆனா அதோடைய அர்த்தம் பாருங்க, தகத்தம் முன்னேறு அப்படின்ற அர்த்தம். அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஆமீன். ஆமீன் நம்ம துவால சொல்லுவோம்னா ஆமீன். அதோடைய அர்த்தம் என்ன? இஸ்தஜிப், ஆஹ் பதிலை பதிலளி, இஸ்தஜிப் பதிலளிப்பாயாக. அப்ப ஆமீன் என்பது இஸ்மு ஃபேல். அது ஏன் ஃபேலுடைய அடையாளங்களை இது சுமக்காது, அதனால இது இஸ்மு தான். ஆனா அதோடைய அர்த்தம் அம்ருடைய அர்த்தம் கொடுக்குதுல்ல, பதிலளிவா அளிப்பாயாகன்னு. அதனாலதான் இது என்னது? இஸ்மு ஃபேலில் அம்ரு. அடுத்த ஹைய, நம்ம மேல கூட தம்ரீன்ல பார்த்தோம், ஹையன்ற வார்த்தை வந்துச்சு. அதுல என்ன? அக்பில் முன்னோக்கி வா. இப்ப முன்னோக்கு முன்னோக்கி வா அப்படின்னு அர்த்தம். அப்ப ஹையன்றது இஸ்மு தான், ஃபேலுடைய அடையாளங்களை சுமக்காது. அதனுடைய அர்த்தம் பார்த்தா அம்ருடைய ஃபேலின் அர்த்தம் கொடுக்கிறது அக்பில்னு. சரியா? அடுத்த ஹையா ஹைத்த, ஹையா ஹைத்த ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். ஆஹ் என்னது? அஸ்ரி விரைந்து செய், விரைவாக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஹையா ஹைத்த ரெண்டும் இஸ்மு, ஃபேலோடைய அடையாளங்களை சுமக்காது, ஃபேலோடைய அடையாளங்கள் இதுல வர முடியாது. அதனால இது இஸ்மு தான். ஆனா அதோடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா அம்ருடைய ஆஹ் என்னது அர்த்தம்? அஸ்ரே விரைவாக்கு அப்படின்ற அர்த்தம் கொடுக்குது. சரியா? அடுத்து பாருங்க, ஹலும்ம இருக்கு. ஹலும்ம அப்படின்னா இது ஒரு இஸ்மு தான். ஆனா அதோடைய அர்த்தம் என்ன இருக்கிறது? அம்ருடைய ஃபேலுடைய அர்த்தம் இருக்கிறது. தஆல வா, தஆலனா என்ன? வா, இங்க வா அப்படின்னு சொல்லுவோம்ல, தஆல வா. இப்ப ஹலும்ம வான்னு அர்த்தம். அப்ப இது அம்ருடைய அர்த்தம் கொடுத்ததுல, அதனால இஸ்மு ஃபேலுல் அம்ர். இது வெளியே பார்க்க இது எல்லாம் இஸ்மாக இருக்கும், ஆனா அர்த்தம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபேலுடைய அர்த்தம் கொடுக்கிறது. அந்த அர்த்தம் மாலியாக இருக்கலாம், முவாரியாக இருக்கலாம், அம்ராக இருக்கலாம். அதை தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு காட்டுறாங்க. சரியா? இந்த க இப்ப இது ஒரு இஸ்முல் ஃபேல் தான். ஏன்னா வெளியே பார்க்க இஸ்மு, அது ஃபேலுடைய அடையாளங்களை சுமக்கல. ஆனா அதோடைய அர்த்தம் ஆஹ் ஹுது எடு பிடி அப்படின்னு அர்த்தம். லதைக்க ஹாக்க இதெல்லாம் இஸ்முகள் தான். ஏன்னா ஃபேலுடைய அடையாளங்களை இது எதுவுமே சுமக்காது. இருந்தாலும் இது அர்த்தங்களை பார்த்தோம் என்றால் ஃபேல் அம்ரு, அம்ருடைய அர்த்தம், அம்ருடைய ஃபேலின் அர்த்தத்தை கொடுக்கின்றது. ஹுது எடு பிடி, அந்த அர்த்தம் தான் இந்த க லதைக்க ஹாக்கலாம். அப்ப இந்த மாதிரி நம்ம படிச்சோம் பாடத்திலேயே. காஃபு கடைசியில லமீருடைய காஃப் வருதுன்னா அந்த காஃபு ஆளுக்கு தோதுவா மாறும். ஒருத்தர்னா இந்த க, ரெண்டு பேர்னா இந்த குமா, பெண்பால்னா இந்த கி அப்படி இந்த லமீரை மாத்தணும். சரியா? இந்த லமீரை மட்டும் லதாய்க்க லதைக்குமா லதைக்கும் லதைக்கி லதைக்குமா லதைக்குன்ன இந்த லமீரை மட்டும் என்ன செய்யணும்? மாத்தணும். எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாடத்தையும் பார்த்தோம், அதுக்கு உதாரணங்கள்லாம் காட்டுறாங்க. சரியா? அடுத்து பாருங்க. ஆஹ் இப்ப மகுன்ற வார்த்தை, இந்த மகுன்ற வார்த்தை என்பது என்னது? உக்ஃபுஃப் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. நிறுத்து, ஆஹ் விலகி இரு, நிறுத்து அப்படின்னு அர்த்தம். அப்ப மகுன்றது இஸ்மு தான். ஏன்னா இதுல எது வராது? ஃபேலுடைய அடையாளங்கள் எது வராது. ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் ஃபேலுடைய அர்த்தம், அது இஸ்முல் ஃபேல் தானே. அப்ப அப்ப ஃபேலுடைய அர்த்தம் இருக்கக்கூடிய இஸ்முக்கு இஸ்முல் ஃபேல்பாங்க. அப்ப அந்த ஃபேல் என்ன அர்த்தம்? அம்ருடைய ஃபேலுடைய அர்த்தம். அதனாலதான் இங்க எடுத்து காட்டியிருக்காங்க நிறுத்து, உக்ஃபுஃப் போதுமாக்கு நிறுத்து அப்படின்னு. அதுக்கப்புறமா பாருங்க மக்கானக், மக்கானக்கன்பாங்க. அப்படின்னா இது ஒரு இஸ்மு தான், ஃபேலுடைய அடையாளங்கள் சுமக்காது. ஆனா ஃபேலுடைய அர்த்தம் இருக்கிறது, அதனால இது இஸ்முல் ஃபேல். அதோடைய அர்த்தம் என்ன? உஸ்புத், உறுதியாக இரு, ஆஹ் நிலைத்து நில், அங்கே இருன்னு அர்த்தம். அசல மக்கானக்கனா நவராத அங்கே இருன்னு அர்த்தம். அதான் சொல்றாங்க உஸ்புத், உறுதியாக அங்கே இரு அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப போன பாடங்கள்லயே இதோடைய தம்ரீனாத்துகள், பயிற்சிகள், அதே போல் பாடத்தையும் பார்த்து விட்டோம். இந்த பயிற்சிகளுக்கு நடுவில் இந்த பகுதியை நம்மளுக்கு கொடுத்திருந்தார்கள். அதை இப்பொழுது நாம் என்ன செய்து விட்டோம்? முழுமையாக அதோடைய அர்த்தங்களையும் அதோடைய விளக்கங்களையும் நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்றைய பாடம் ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். அப்பொழுது இன்றைய பாடம் அல் ஃபஅலுல் முஅத்தல்லு. அப்ப அல் ஃபஅலுல் முஅத்தல்லு பத்தி, இல்லத்தாக்கப்பட்ட ஃபஅலை பற்றி முழுவதுமான சட்டம் இப்திதாஇயா. இது நம்ம படிக்கிறது சானவியா இரண்டாம் நிலை. முதல் நிலை நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் தெளிவாக சொல்லி முடித்த முடித்தாலும் கூட இங்கே ஒரு நினைவு கூறுதலுக்காக சின்ன சின்ன சட்டங்கள், சில சட்டங்களை மட்டும் இங்கே கூறுகிறார்கள். இல்லத்தோடான ஃபேலுடைய சட்டங்கள் முழுவதுமாக இந்திய பாடத்தில் இப்திதாயியா நஹ்வாலியிலே சென்று விட்டது. அதனால்தான் இங்கே ஒரு நினைவு கூறுதலுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமான சட்டங்கள், ஒரு சில சட்டங்கள் மட்டும் இல்லத்தான ஃபேல்களின் சட்டங்கள் இங்கே வருகிறது. ஆஹ் இல்லத்தாக்கப்பட்ட ஃபேலும் வா அஹ்காமுஹு, இன்னும் அந்த ஃபேல், அந்த ஃபேலு முஅத்தலுடைய சட்டங்களும். அப்ப அல் ஃபேலுல் முஅத்தல்லு இன்னும் அதோடைய சட்டங்கள். அப்ப ஃபேல் முஅத்தல்லுன்னு நமக்கு தெரியும், வாவ் அலிஃப் யா, இது மூணும் தானே இல்லத்தான. இந்த வாவ் அலிஃப் யா ஒரு ஃபேலில் ஃபா கலிமாவிலோ ஐன் கலிமாவிலோ லாம் கலிமாவிலோ வந்தால், அது எங்க வந்தாலும் வாவ் அலிஃபியா வந்தால் அது இல்லத்தாக்கப்பட்ட ஃபேல். இல்லத்தோடைய எழுத்தான வாவ் அலிஃபியா ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமால வந்துச்சுன்னா அது இல்லத்தான ஃபேல். நம்ம நஹுல்வாலியா முதல் இரண்டாம் முதல் நிலையிலே இப்திதாயிலே வந்து விட்டது. இருந்தாலும் ஒரு நினைவு கூறுதலுக்காக நான் கூறுகிறேன். வாஹ்காமுஹு இதனுடைய சட்டங்கள் முழுவதுமாக இங்கே இல்லை, குறிப்பிட்ட சில சட்டங்கள் கொஞ்சம் மேலதிகமான, இது இரண்டாம் நிலை அல்லவா, அதனால மேலதிகமான கொஞ்சம் கொஞ்சம் சட்டங்கள் மட்டும் இங்கே கூறப்படுகிறது. முதலில் மிசால். இப்ப முதலில் அல் மிசால். மிசால் என்றால் நம்மளுக்கு தெரியும், ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால் அது மிசால், ஐன் கலிமா இல்லத்தாக இருந்தால் அஜ்வஃப், லாம் கலிமா இல்லத்தாக இருந்தால் அது நாக்கிஸ். அப்ப மிசால் முதலாவது என்னது? அல் மிசால். மிசால்னா என்னது? ஃபா கலிமா, ஒரு ஃபேலின் முதல் எழுத்து இல்லத்தாக இருப்பது, அதான் ஃபா கலிமான்பாங்க. நம்ம மீசான்ல கூட படிச்சோம் முந்தைய பாடங்கள்ல, முதல் எழுத்து முதல் எழுத்துன்னு சொல்ல மாட்டாங்க, ஃபா கலிமான்பாங்க. அப்ப ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால் அல் மிசால். இப்ப அல் இப்ப ஒரு சுருக்கம், பாடம் ரொம்ப சிறிய பாடம் தான் இது. ஆஹ் ஒரு சுருக்கத்தை நான் கூறிவிடுகிறேன். இப்ப மிசாலில் வாவை சார்ந்ததாக இருந்தால், மிசால்னா ஆரம்பம் எழுத்து, முதல் எழுத்து என்னவா வருது? இல்லத்தா வருது. அந்த இல்லத்தான எழுத்து மூணு இருக்குல்ல, வாவ் அலிஃபியா, அதுல வாவ் வருது. அப்படி வாவ் வந்தால் மிசாலாக இருக்கிறது. அதே போல் வாவ் வந்தால், வாவ் வந்து இரண்டாம் எழுத்து ஃபத்தஹ் இருந்தால், இரண்டாம் எழுத்து ஃபத்தஹ் இருந்தால் என்ன செய்யப்படும் என்றால் இந்த வாவ் போக்கப்படும். இந்த முதல் எழுத்து இருக்குல்ல இந்த வாவ், அது முலாரியிலும் அதே போல் அதோடைய அம்ரிலும் போக்கப்படும். ரெண்டு விஷயம் இருக்கணும். அப்ப மிசால் வாவா இருக்கணும், ஐன் கலிமா ஃபத்தஹா இருக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா, இப்ப இல்லத்தான எழுத்து வாவா இருந்து ஐன் கலிமா ஃபத்தஹாக இருந்தால் இந்த வாவு போக்கப்படும். எதுல? முலாரியிலும் அம்ரிலும் போக்கப்படும். இது ஒரு சட்டம். ரெண்டாவது சட்டம் பாருங்க. முதல் எழுத்து வா மிசால் தானே, அந்த இல்லத்தான எழுத்து வாவாக இருந்து ஐன் கலிமா கசர் இருந்தால், இங்க ஃபத்தஹ் இதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே, வாவு தான் ரெண்டுத்துக்குள்ள இருக்கணும் முதல் எழுத்து. ஆனா ஐன் கலிமா இங்க ஃபத்தஹ் இருந்தால் போ வாவு போக்கப்படும். இங்க என்ன சொல்றாங்க? கசர் இருந்தால், ஐன் கலிமாவுக்கு கசர் இருந்தால் அப்பொழுது வாவ் முலாரியிலும் அதே போல அம்ரிலும் போக்கப்படாது. இங்க கசுர் இருக்கா? கசுர் ஐன் கலிமா கசுர் இருந்தால் இந்த மிசால் முதல் எழுத்து வாவு என்ன செய்யப்படாது? அதோடைய முலாரியிலும் போக்கப்படாது, அதனுடைய அம்ரிலும் போக்கப்படாது. ரெண்டத்திலும் என்ன செய்யக்கூடாது? போக்கக்கூடாது. சரியா? அதான் இன்னைக்கு படிக்க போற சட்டம். மிசாலுடைய சட்டங்கள் எல்லாம் தெளிவாக போய்விட்டது. இது மேலதிகமான சட்டம் என்னது? இந்த வாவ் ஐன் கலிமாவில ஃபத்தஹ் வந்தால் இந்த வாவ் முலாரியில் அம்ரிலும் போக்கப்படும். அப்படி ஐன் கலிமாவில் கசுர் வந்து இந்த வாவ் வந்தால், மிசாலில் வாவ் வந்தால் ஆஹ் அது போக்கப்படாது. இப்போ படிப்போமா? முதலில் அர்த்தம் பார்த்து விடுவோமா? அல் அம்சிலத்து உதாரணங்கள். அம்சா, அம்சானா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், முதலாவதுன்னு அர்த்தம். பானா ரெண்டாவதுன்னு அர்த்தம். முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். அம்சா, பா, ஜீம், தால் அப்படின்னது ஒவ்வொன்றாக வரும். அபுஜது கணக்கு நான் சொல்லியிருக்கோம். அது ஒன்றாவது, ரெண்டாவது, மூன்றாவதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. இப்ப முதலாவது பகுதியில் வஅத வாக்குறுதி அளித்தான், யஇது வாக்குறுதி அளிப்பான், இது வாக்குறுதி அளி, வசல சேர்ந்தான், எசிலு சேர்வான், சில் சேரு. இப்ப பா பாருங்க, வால வ வஜில பயந்தான், யௌஜலு பயப்படுவான், ஈஜல் பயப்படு, வஜிஅ வலித்தது, யௌஜஉ வலிக்கும், ஈஜ வலி வலி. அப்ப வஜான்ற வஜிஅன்றது ஒரு கையில அடிபட்டு வலிச்சுச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, வலிக்கிறது, வேதனை அளித்தது. இப்ப வலிக்கிறது, வேதனை அளித்தது. அப்ப வலிக்கும், வேதனை அளிக்கும். ஈஜானா வலி, வேதனை அளி அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப வாங்க போவோமா? அல் பஹசு ஆய்வு. நுரீது ஹுனா இங்கு நாம் நாடுகிறோம், அன் நுபையின லக பஅத அஹ்காமி அஹ்காமின் சில சட்டங்களை உனக்கு நாங்கள் விளக்க நாடுகிறோம். இங்கு சில சட்டங்களை உங்களுக்கு நாங்கள் விளக்க நாடுகிறோம். ஹாசத்தம் பில் ஃபஅலில் முஅத்தல்லி, முஅத்தல்லான இல்லத்தாக்கப்பட்ட ஃபேலை கொண்டு குறிப்பான சில சட்டங்களை உனக்கு நாங்கள் விளக்க இங்கு நாடுகிறோம். ஃபனகூலு, எனவே நாங்கள் கூறுகிறோம், குல்லு ஃபேலின் மினல் அஃஆலி ஸாபிகதி, முந்திய ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேல் ஆகிறது மிசாலுன் முஜர்ரதுன் ஃபாஉஹு வாவுன், மிசாலாகும். ஏன்னா முதல் எழுத்து இல்லத்தா இருந்தா அதுக்கு பேர் என்னது? மிசால். இங்க வாவு இல்லத்தா இருக்கா? அப்ப இங்கே வாவு எல்லாத்துலயும் வாவு இல்லத்தா தானே இருந்துச்சு முதல் எழுத்து. இப்ப முதல் எழுத்து இல்லத்தா இருந்தால், ஃபாக்கலிமா இல்லத்தாக இருந்தால் அதுக்கு என்ன சொல்வார்கள்? முச மிசால் என்பார்கள். அப்ப மிசாலுன் முஜர்ரதுன். அப்ப இது சுலாசி மசீத் அல்ல, எல்லாம் அசல் எழுத்து மட்டும்தான் இருந்துச்சு, மசீத் எதுவுமே வரல, அதிகப்படியான எழுத்து எதுவும் வரல, அசலான எழுத்து மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப மிசாலாக இருக்கிறது, முஜர்ரதாக இருக்கிறது, ஃபாஉஹு இன்னும் அந்த மிசாலுடைய ஃபா கலிமாவாகிறது. இப்ப இந்த ஃபேலுக்கு மிசால் என்பார்கள், இதோடைய ஃபா கலிமாவாகிறது வாவுன், வாவாக இருக்கிறது. அப்ப வாவ் அலிஃபியா எது வேண்டாலும் அது மிசால் தான். இங்கே அந்த மிசாலுடைய ஃபா கலிமா என்னவாக இருக்கிறது? வாவா தான் இருந்துச்சு, வேற எதுவும் அலிஃபியால வரல. ம் அதே போல வயுஷாஹது ஃபில் கிஸ்மில் ஆ, அப்ப ஆவுன் கிஸ்ம் என்றால் முதலாவது பங்கிலே பார்க்கப்படும். நம்ம சொன்னல இதுதான் முதலாவது பங்கு, இந்த முதலாவது பங்கிலே பார்க்கப்படும். அன்னல் முலாரி நிச்சயமாக முலாரி ஆகிறது மக்சூருல் ஐனி, ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதாக இருக்கிறது. இந்த இருக்கா ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதா இருக்கா முலாரியில. வ அன்ன ஃபா அல் மிசாலி, இன்னும் நிச்சயமாக மிசாலுடைய ஃபா கலிமாவாகிறது ஹுதிஃபத் மின்ஹு, அந்த முலாரியிலிருந்து போக்கப்பட்டுள்ளது. வ மின் அம்ரிஹி, இன்னும் அந்த மிசாலின் அம்ரிலிருந்தும் இன்னும் முலாரியிலிருந்தும் போக்கப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கப்படும். அப்ப இங்க ஐன் கலிமாவுக்கு கசர் இருக்கு, அதே போல இந்த வாவு இதுலயும் இல்லை, சாதுக்கு முன்னாடி வாவு வரணும்ல, அந்த வாவு இதுலயும் இல்லை, இங்க அம்ருலையும் அந்த வாவு என்ன செஞ்சிருக்கு, போக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கப்படும். பார்க்கப்படுதுல ரெண்டுத்துலயும் வாவு இல்லை, அதே போல இங்க ஐன் கலிமா கசர் இருக்கு. சரியா? வைஷாகதோ இன்னும் காணப்படும் ஃபில் இஸ்மி பா, பானா ரெண்டாவது, அப்ப ரெண்டாவது பங்கிலே காணப்படும் அன்னல் முலாரி நிச்சயமாக முலாரி ஆகிறது மஃப்தூஹுல் ஐனி, ஐன் கலிமாவுக்கு ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருக்கும். ஐன் கலிமாவுக்கு இங்க பாருங்க, இங்க என்ன இருக்குது? ஜீமுக்கு ஐன் கலிமாவுக்கு என்ன இருக்குது? ஃபதஹ் இருக்கு. ஓகேவா? இப்ப ஐன் கலிமாவுக்கு ஃபதஹ் செய்யப்பட்டதாக அந்த முலாரி இருக்கும். வ அன்ன இன்னும் நிச்சயமாக ஃபா அல் மிசாலி, மிசாலுடைய ஃபா கலிமா லம் துஹ்தஃப் மின்ஹு, அந்த முலாலிலிருந்து போக்கப்பட்டவில்லை. வலாமின் அம்ரிஹி, அந்த மிசாலின் அம்ரிலிருந்தும் போக்கப்படவில்லை. அப்ப இதுலயும் வாவு போக்கப்படலை, வாவை நம்ம பார்க்கிறோம். இதுலயும் என்ன செய்யல, வாவு போக்கப்படலை.
அது ஏலாலின் காரணமாக யாவாக மாறியுள்ளது. இதுக்கு முன்னாடி கசர் வந்தனால கசருக்கு பொதுவாக யாவா மாறி இருக்கு. ஆனா என்ன செய்யல, அது போக்கல. சரியா? ஏலால மாறி இருக்கு. அப்ப இதுலயும் போக்கப்படவில்லை, இதுலயும் போக்கப்படவில்லை என்பது அலம் துஹ்தஃப் மின்ஹு, அதிலிருந்தும் அந்த முலாரியிலிருந்தும் வலாமின் அம்ரிஹி, இன்னும் மிசாலுடைய அம்ரில் இருந்தும் போக்கப்படவில்லை என்பது காணப்படுகிறது, காணப்படும். அப்படிதானே காணப்படுகிறது. வலா கின்னஹா என்றாலும் அந்த வாவாகிறது, அந்த ஃபாக்கலிமாவாகிறது குலிபத் புரட்டப்பட்டது, யா அன் ஃபில் அம்ரி, அம்ரிலே யாவாக புரட்டப்பட்டது. அப்ப நம்ம யா தானே சொன்னோம் முன்னாடியே, காரணம் சொல்லிட்டு யாவா ஏன் புரட்டிருக்கோன்னு. எதுக்கு? லி சுகூனிஹா வ கஸ்ரி மா கப்லஹா, அந்த வாவ் சுகூன் பெற்றதின் காரணமாகவும் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் பெற்றதின் காரணமாகவும் அம்ரிலே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்ப ஃபாக்கலிமா சொல்றதுதான் எதுதான், வாவு தான் குறிக்கிறது. சரியா? அந்த ஃபாக்கலிமான்றது இதுதான், அந்த வாவு குறிப்பதினால் இந்த வாவை நம்ம அர்த்தம் வச்சிருக்கோம். சரியா? அவ்வளவுதான் சட்டமே இன்னைக்கு, அவ்வளவுதான். சரியா? ரொம்ப ரொம்ப ஈஸியான சட்டம். என்ன, இந்த மூணும் மிசால், வாவை வந்து மிசாலா இருந்து அதுக்கு முன்னா இந்த ஐன் கலிமால ஃபதஹ் வந்தால் நம்ம இதை மாற்றும் பொழுது முலாரியிலும் அதே போல் அம்ரிலும் அந்த வாவை போக்கிவிட வேண்டும். அதுக்கு கசர் ஐன் கலிமாவுக்கு கசர் கொடுத்துட வேண்டும். அதே அதுவே ஐன் கலிமாவுக்கு கசர் வந்து வாவு வந்தால் மிசாலில் அதிலே வாவை போக்கக்கூடாது. ஐன் கலிமாவுக்கு ஃபதஹ் கொடுத்து வாவை போக்காமல் கொண்டு வர வேண்டும். இங்கு யாவாக மாறியது யானா ஈஜ, முன்னாடி அம்சாவுக்கு கசர் வந்தனால அதுக்கு தோதுவா யாவாக மாத்தி விட்டோம். அவ்வளவுதான் சட்டம். வாங்க சட்டத்துடைய காயிதா படிப்போமா? அல் காயிதத்து சட்டம், இருபத்தஞ்சாவது சட்டம். கிதாப் ஆரம்பிச்சு இப்ப இருபத்தஞ்சாவது சட்டம் நாங்க பார்க்க போகிறோம். துஹ்தஃபு போக்கப்படும் ஃபாஉல் மிசாலில் முஜர்ரதி, முஜர்ரதான மிசாலின் ஃபா கலிமா போக்கப்படும். இப்ப மிசால் என்றால் மா ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால் அது என்னது? மிசால். முஜர்ரதுனா மசீத் இல்லாமல், அதிகப்படியான எழுத்து இல்லாமல், அதை அசல் மட்டும் இருந்தால் முஜர்ரத். அப்ப முஜர்ரது மிசாலுடைய ஃபா கலிமா போக்கப்படும். ஃபில் முலாரி வல் அம்ரி, முலாரியிலேயும் அம்ரிலேயும் போக்கப்படும். இதா கான வாவியன், அந்த மிசால் முஜர்ரத் வாவியாக, வாவி சார்ந்ததாக ஆகியிருந்தால் போக்கப்படும். மக்சூர் அல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியிலே ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதாக இருந்தால், கசர் செய்யப்பட்ட நிலையில் முலாரியிலே ஐன் கலிமா கசர் செய்யப்பட்ட நிலையில் வாவி சார்ந்ததாக ஆகியிருந்தால் அம்ரிலேயும் முலாரியிலேயும் முஜர்ரதான மிசாலின் ஃபா கலிமா போக்கப்படும். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? வாவா இருக்கணும்னு நம்ம சொன்னோம். அதே போல ஐனுக்கு கசுர் இருக்கணும்னு சொன்னோம். முலாரியில என்ன இருக்கணும்? ஐனுக்கு கசுர் இருக்கணும். இந்த முலாரியில கசுர் இருக்கா? இப்போ முலாரியில கசுர் வந்தா என்ன செஞ்சிடும்?
இந்த வாவ் கலிமா, இந்த வாவ் என்பது முலாரியிலையும் அம்ரிலையும் போக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டது. தொடர்ந்து அடுத்த பாடத்தை நாம் காண்போம். வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.